நம்ம ஊர்ல காலம் காலமா மண்டபங்கள்ல உட்கார்ந்து மகாபாரதத்துல நடந்த போர்கள், ராமாயணத்துல நடந்த போர்கள், சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்களின் வீர கதைகள் அப்படின்னு பல போர்க்கதைகள் சொல்லப்படுவது வழக்கமா இருந்துச்சு. ஆனால் பதினேழாம் நூற்றாண்டு இறுதியில இது போல பல போர்க்கதைகள் சொல்லப்பட்டு வருவது குறைந்து போச்சாம். அதனாலதான் கிட்டத்தட்ட இருநூறு வருஷம் நம்ம இந்திய நாடு ஆங்கிலேயர்கள் கிட்ட அடிமையா இருந்தது. நம்ம வரலாறும் நம்முடைய நாட்டில் நடந்த பல போர்க்கதைகளும் வீர கதைகளும் எப்போதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு போர் குணத்தையும் கொடுக்கும். அந்த வகையில பல போர்க்கதைகளையும் நம்முடைய மன்னர்களை பற்றியும் சொல்ல வருவதுதான் நம்ம சேனல்ல வரக்கூடிய போர் தொழில் செக்மெண்ட். இது போர் தொழில் செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் டூ. இந்த செக்மெண்ட்ல நம்ம கஜினி முகமதுவின் படையெடுப்புகளை பத்தி தான் பார்க்க போறோம்.
போர் தொழிலுக்கு பழகுன குழந்தை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான்ல உள்ள காபூல் நகரத்திற்கு தெற்கே கஜினி அப்படின்ற மிகப்பெரிய நகரம் அமைந்திருந்தது. அந்த கஜினி நகரத்தை தலைநகராக கொண்டு துருக்கிய வம்சாவளியினர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த துருக்கிய வம்சத்துல வந்தவன் தான் கஜினி முகமது. கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசுல கஜினியின் மன்னனாக அரியணை ஏறினா கஜினி முகமது. கஜினி முகமது தன்னுடைய சின்ன வயசுல இருந்தே இந்தியாவை பத்தி கேள்விப்பட்டிருக்கான். அன்னைக்கு காலகட்டத்துல சிந்து நதியை தாண்டி உள்ள பிரதேசங்களுக்கு இந்துஸ்தான் அப்படின்றது பொதுவான பெயர். இந்த இந்துஸ்தான் ஒரு வளமான நாடு. விண்ணுயரத்துக்கு கோயில்கள் கட்டப்பட்டிருக்கும். அரசர்களுடைய அரண்மனைகளும் மாட மாளிகைகளும் பிரம்மாண்டமா இருக்கும். தங்கம், வைரம், வைடூரியம், பவளம் அப்படின்னு இந்த மாதிரி ஆபரணங்களை அடுக்கி வைக்கிறதுக்கே இன்னொரு மாளிகை கட்டப்பட்டிருக்குமா. பொண்ணு விளையிற பூமி இந்துஸ்தான். அது மட்டும் இல்ல, இந்துஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராஜ்யங்கள் ஆப்பிரிக்கர்களுடையும் கிரேக்கர்களுடையும் இன்னும் பல தேசங்களோட வாணிகம் செஞ்சு மிகப்பெரிய செல்வத்தை சேர்த்து வச்சிருந்தாங்க அப்படின்னு தன்னோட சின்ன வயசுல இருந்தே இந்தியாவை பத்தி பல கதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்தவன் தான் கஜினி முகமது. ஆப்கானிஸ்தான், மத்திய ஆசியா, அரேபிய தேசங்கள் எல்லாத்துலயும் வெறும் பாலைவனம் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி வெறிச்சோடிய பாலைவனத்தையும் கரடுமுரடான மலைத்தொடர்களை மட்டுமே பார்த்து பார்த்து வளர்ந்தவங்களுக்கு இந்தியாவை பத்தின கதைகளை கேட்க கேட்க ஆச்சரியமாவும் மலைப்பாவும் இருந்தது. அதனால எப்படியாவது இந்தியா மேல படையெடுக்கணும்னு ஆசைப்பட்டான் கஜினி முகமது. கஜினி முகமது ஆட்சி பொறுப்பை ஏற்று ரெண்டு வருஷம் கழிச்சு கிபி ஆயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய படையோடு இந்தியா மீது படையெடுத்தான். சிந்து நதியை கடந்து அப்போதிருந்த பஞ்சாப் நகரத்தை தாக்க ஆரம்பிச்சான் கஜினி முகமது. அப்போ பஞ்சாப் நகரத்தை ஜெயபாலன் அப்படின்ற ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு காலகட்டத்துல இந்திய மன்னர்கள் பெரும்பாலும் யானையை மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. இந்திய மன்னர்கள்கிட்டையும் குதிரைப்படை இருந்தது. ஆனால் அந்த குதிரைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரண குதிரைகள் தான். ஆனால் ஆப்கான் படை வீரர்கள் கொண்டு வந்த குதிரைங்க எல்லாமே அதிவேகத்துல பயணிக்கக்கூடிய அரபு குதிரைகள், மின்னல் வேகத்துல தாக்கக்கூடிய குதிரைகள். அந்த குதிரைகளுக்கு முன்னால ஜெயபாலன் படையில இருந்த குதிரைங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரண குதிரைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்ல, ஆப்கான் படை வீரர்களும் அதிவேகத்துல தாக்கக்கூடியவங்க, மின்னல் வேகத்துல தலைகளை சீவக்கூடியவங்க. அவங்களுடைய தாக்குதல் அவ்வளவு மூர்க்கத்தனமா இருக்கும். என்னதான் ஜெயபாலனுடைய படை வீரமா போரிட்டாலும் அவங்களால ஆப்கான் படையினுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல. இத்தனைக்கும் கஜினி முகமது முதல் முறை படையெடுத்து வரும்போது அவனுடைய படை வீரர்கள் கொஞ்சம் கம்மியா தான் இருந்தாங்களாம். ஜெயபாலனுடைய படையில கொஞ்சம் வீரர்கள் அதிகமாவே இருந்தாங்களாம். இருந்தாலும் ஆப்கான் படை வீரர்களுடைய வேகத்துக்கு முன்னால ஜெயபாலனுடைய படை வீரர்கள் செத்து மடிஞ்சாங்க. இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு எளிதா இந்த போர் முடியும் அப்படின்னு கஜினி முகமது எதிர்பார்க்கவே இல்லை. உடனடியா பஞ்சாப் நகரத்தை வேட்டையாட ஆரம்பிச்சான். அந்த நகரத்துல உள்ள அத்தனை செல்வங்களையும் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சான். ஆப்கான் படை வீரர்கள் இந்த மாதிரி இந்த நகரத்தை கொள்ளையடிச்சு இதுல உள்ள தங்கம் வெள்ளிகள் எல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே ஏகப்பட்ட ஒட்டகங்களையும் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அந்த ஒட்டகங்கள் நிறைய தான் கொள்ளையடித்த பொருட்களை ஏத்திக்கிட்டு மறுபடியும் தங்களுடைய தலைநகரமான கஜினிக்கு புறப்பட்டு போனாங்க. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா நடக்கும், திருவிழா கோலாகலமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கஜினி முகமது வருஷத்துக்கு ஒரு முறை இந்தியாவை கொள்ளையடிக்க வந்தான். கிபி ஆயிரத்தி ஓராம் ஆண்டு தொடங்கி வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ இந்தியா மேல படையெடுக்கிறத ஒரு பொழுதுபோக்கா வச்சிருந்தான். சிந்து நதியை கடந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நகரங்களை தாக்குவான். கன்னோசி, மதுரா, தானேஸ்வர், லாகூர், காஷ்மீர், அஜ்மீர், புல்நாத், மீரட் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நகரங்களை தாக்குவான். அந்த நகரத்துல உள்ள அத்தனை பொருட்களையும் கொள்ளையடிச்சிட்டு போவான். இப்படித்தான் கிட்டத்தட்ட பதினேழு முறை அவன் படையெடுத்தான். அவனுடைய பதினேழு படையெடுப்புகளுமே இந்துஸ்தானத்தை கொள்ளையடிக்கணும் அப்படின்ற வெறி மட்டும்தான் அவனுக்கு இருந்தது. இவ்வளோ பெரிய இந்துஸ்தானத்தை நம்ம ஆட்சி செய்யணும், இதுக்கு நம்ம ராஜாவா மாறணும் அப்படின்ற ஆசையெல்லாம் அவனுக்கு துளி கூட இல்லை. போர் செஞ்சு அந்த நகரத்தை கொள்ளையடிக்கணும், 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 இது மட்டும்தான் அவனுடைய இலக்கா இருந்தது. அதே போல இந்த மாதிரி ஒரு ராஜ்யத்தோட தலைநகரத்தை கைப்பற்றி கொள்ளையடிக்கிறதை விட அந்த ஊர்ல இருக்க கோவிலை கொள்ளையடிக்கிறது அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா கோவிலை கொள்ளையடிக்க போறோம்னு தெரிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஓடி போயிருவாங்க, எந்த ஒரு எதிர்ப்புமே இருக்காது, கோவிலை சுற்றி எந்த ஒரு அகலியும் இருக்காது. அதனால ஈஸியா கோவிலுக்குள்ள நுழையலாம். அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட தங்க விக்கிரகங்கள், தங்க நகைகள், வைர வைடூரியங்கள் இதெல்லாம் கோவில் சொத்துக்களா கோவில்ல தான் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அது அத்தனை ஈஸியா கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு கோவிலை கொள்ளையடிக்கிறத ஒரு வழக்கமா வச்சிருந்தான் கஜினி முகமது. அப்போதைய ஹிந்துஸ்தானத்துல முல்தான் பிரதேசம் அப்படின்னு சில முஸ்லீம் மன்னர்களும் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி முல்தான் பிரதேசங்களையும் அவன் விட்டு வைக்கல. சுல்தான் தாவூத் அப்படின்னு பல சுல்தான்களையும் போர்ல ஜெயிச்சு அவங்களோட நகரத்தையும் வேட்டையாட ஆரம்பிச்சான். ஹிந்து மன்னன், முஸ்லீம் மன்னன் அப்படின்ற பாகுபாடெல்லாம் அவனுக்கு கிடையவே கிடையாது. கொள்ளையடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எவனா இருந்தா என்ன, யாரா இருந்தாலும் கொள்ளையடிப்பேன் அப்படின்னு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தான் கஜினி முகமது. இது மட்டும் இல்ல, அவனுக்கு இன்னொரு வினோத பழக்கமும் இருந்தது. தான் தோற்கடித்த மன்னர்களுடைய கை விரல்களை வெட்டி எடுத்துட்டு சேகரிக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சாம். இப்போ சில பேர் பழங்கால நாணயங்களை சேமிப்பாங்க, சில பேர் பழங்கால ஸ்டாம்ப்லாம் சேமிப்பாங்க இல்லையா? அது போல கஜினி முகமது தோல்வி அடைந்த மன்னர்களுடைய கை விரல்களை அப்படியே வெட்டி எடுத்துட்டு போயிட்டு பத்திரமா சேர்த்து வச்சிருந்தானா. அந்த அளவுக்கு கொடூரமானவன் கஜினி முகமது. இந்த மாதிரி கஜினி முகமது சௌராஷ்டிரம் அப்படின்ற ராஜ்யத்தை கைப்பற்றும் போதுதான் அங்கிருந்த சோம்நாத் அப்படின்ற கோவிலை பத்தி கேள்விப்படுறான். சௌராஷ்டிர தேசத்துல இருந்த மிகப்பெரிய கோவில் சோம்நாத் கோவில்.
உதாரணத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய திருப்பதி எடுத்துக்கோங்க. இந்தியாவிலேயே பணக்கார கோவில். ஆந்திர மக்கள் மட்டும் திருப்பதி பெருமாளை தரிசிக்கிறது இல்ல, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஏன் இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் திருப்பதி பெருமாளை தரிசிக்க வந்துகிட்டே இருக்காங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்கள் அவருக்கு காணிக்கையை செலுத்திக்கிட்டே இருக்காங்க. மிகப்பெரிய தொழிலதிபர்கள் தங்கம், வைரம், வைடூரியம், பவளம் அப்படின்னு விலை மதிப்பற்ற ஆபரணங்களை அவருக்கு காணிக்கையா செலுத்துறாங்க. இன்னைக்கு மதிப்புக்கு திருப்பதியினுடைய சொத்து மதிப்பு, அதாவது திருப்பதி கோவிலோட சொத்து மதிப்பு ரெண்டரை லட்சம் கோடி அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அன்னைக்கு காலகட்டத்துல கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா முழுவதும் இருந்து பக்தர்கள் வந்து தரிசிக்கக்கூடிய கோவிலா இருந்ததுதான் சோம்நாத் ஜோதிர்லிங்கம் கோவில். இந்த கோவிலுக்கு சொந்தமா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்தது. அது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கக்கூடிய ஏகப்பட்ட இந்து மன்னர்கள் அந்த கோவிலுக்கு பல தங்க விக்கிரகங்களையும் வைரங்களையும் வைடூரியங்களையும் கிரீடங்களையும் காணிக்கையா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த கோவிலுடைய உச்சி கோபுரத்துல கிட்டத்தட்ட பதினாலு தங்க உருளைகள் பொருத்தப்பட்டிருந்ததாம். அந்த தங்க உருளைகள் சூரிய வெளிச்சத்துல தூரத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே தக தகன்னு மின்னுமா. இந்தியா முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய லிங்கத்தை தரிசிக்க வருவதற்கு இன்னொரு காரணமும் இருந்துச்சு. இந்த கோவில் கர்ப்ப கிரகத்துல இருந்த சிவலிங்கம் அப்படியே அந்தரத்துல மிதப்பது போல அமைக்கப்பட்டிருக்குமா. இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஏகப்பட்ட சிவபக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்தாங்க. ஆமாங்க, நான் சொல்றது உண்மைதான். அந்த லிங்கத்துக்கு அடியிலையும் எதுவும் இருக்காது, மேலையும் எதுவும் இருக்காது, எந்த ஒரு நூலாலேயோ கயிறாலேயோ கட்டப்பட்டிருக்காது. அப்படியே அந்த லிங்கம் மட்டும் அந்தரத்துல மிதந்தபடி இருக்கும். இந்த ஜோதிர்லிங்கத்தை தரிசிக்க அலை அலையாய் திரண்டு வந்தாங்க மக்கள். திரண்டு வந்த மக்கள் ஏகப்பட்ட பணத்தை காணிக்கையா கொடுத்தாங்க. அதனால அந்த கோவிலுக்கு செல்வம் சேர்ந்துகிட்டே இருந்தது. தங்க சிலைகள், கிரீடங்கள், வெள்ளி காசுகள் அப்படின்னு அந்த கோவிலுக்கு சொந்தமான நகைகளை பல்வேறு அறைகள்ல சேமிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கோவிலினுடைய மதிப்பு ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கோவிலை பாதுகாக்க மிகப்பெரிய இரும்பு கதவுகள் இருந்தது. அந்த இரும்பு கதவுகள்லையும் தங்க முலாம் பூசப்பட்டிருந்ததாம். இப்பேற்பட்ட கோவிலை கொள்ளையடிக்க ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினேழாவது முறையா படையெடுத்தான் கஜினி முகமது. சோம்நாத் கோவிலை நெருங்குவதற்கு தொலைதூரத்துக்கு முன்னாடி இருந்து அந்த கோவில் கோபுரத்துல பொருத்தப்பட்டிருந்த தங்க உருளைகள் தக தகன்னு மின்ன ஆரம்பிச்சுது. அப்படியே பகல் வெயில்ல அந்த கோபுரம் ஜொலிக்க ஆரம்பிச்சுது. அந்த கோபுரத்தை தூரத்துல இருந்து பார்க்க பார்க்க அவனோட வெறி இன்னும் அதிகமாச்சு. மொத்த கோவிலையும் கொள்ளையடிக்கணும்னு வெறி கொண்டு குதிரைகளை வேகப்படுத்தினா கஜினி முகமது. ஆனா கோயிலை நெருங்கும் போது அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. சோம்நாத் கோவிலை காப்பாத்துறதுக்காக கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிவபக்தர்கள் அந்த கோவிலை சுத்தி நின்னாங்க. ஆப்கான் படை வீரர்கள் கோவிலை நெருங்கினதும் சோமேஸ்வரா சோமேஸ்வரான்னு கத்திக்கிட்டே அந்த சிவபக்தர்கள் ஆப்கான் படை வீரர்களை தாக்க ஆரம்பிச்சாங்க. இதை துளியளவு கூட எதிர்பார்க்கல கஜினி முகமது. பொதுவாவே அவனுடைய படை ஒரு கோவிலை தாக்க போகுதுன்னு தெரிஞ்சாலே அந்த கோவில்ல இருக்கக்கூடிய மக்கள் அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிருவாங்க.
கோவிலை சுற்றி எந்த அகழியும் இருக்காது. எளிதா அந்த கோவிலை கொள்ளையடிப்பது மட்டும்தான் அவனோட வேலையா இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த சிவபக்தர்கள் கையில கிடைச்ச ஆயுதங்கள்லாம் எடுத்துக்கிட்டு ஆப்கான் படை வீரர்களை தாக்குவது அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவனுடைய கண்கள் சிவக்க ஆரம்பிச்சது. அத்தனை பேரையும் துண்டு துண்டா வெட்டி வீசுங்க நாணயிட்டான். என்னதான் பக்தியும் வீரமும் அந்த சிவபக்தர்கள் கிட்ட இருந்தாலும் அவங்க கையில சரியான ஆயுதங்கள் இல்லை. ஏதோ கையில கிடைச்ச ஈட்டி, கிடைத்த கம்புகள் அப்படின்னு சின்ன சின்ன ஆயுதங்களை வச்சுக்கிட்டு ஆப்கான் படை வீரர்களை தாக்கிட்டு இருந்தாங்க. இதை வைத்துக் கொண்டு ஆப்கான் படை வீரர்களை தாக்க முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமா அத்தனை பேரும் செத்து விழுந்தாங்க. சோம்நாத் கோவிலை சுத்தி ரத்த ஆறு ஓட ஆரம்பிச்சது. அன்னைக்கு ஓடுன அந்த ரத்த ஆறுல தன்னோட கால்களை கழுவிட்டு கோவிலுக்குள்ள நுழைஞ்சான் கஜினி முகமது. முதல் வேலையா கோவிலோட கருவறைக்குள்ள நுழைந்தான். கருவறையில எந்த ஒரு பிடிமானமும் இல்லாம சிவலிங்கம் அந்தரத்துல மிதக்கிறத பார்க்கும்போது அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. உடனடியா தன் இடுப்புல இருந்த வாளை உருவி சிவலிங்கத்துக்கு மேற்புறமா ஏதாவது கயிறு கட்டப்பட்டிருக்கான்னு வீசி பார்த்தான். எதுவுமே இல்லை. சிவலிங்கத்துக்கு அடியில வாளை வீசி பார்க்கறான், அப்படியும் எதுவும் இல்லை. சிவலிங்கத்துக்கு ரெண்டு பக்கமும் வாளை வீசி பார்க்கறான், அங்கேயும் எதுவும் இல்லை. எப்படி இந்த சிவலிங்கம் அந்தரத்துல மிதக்குதுன்னு அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரியுது. இந்த கருவறையை சுத்தி இரும்பு கதவுகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த லிங்கம் காந்தத்தால செய்யப்பட்ட லிங்கமா இருந்திருக்கலாம். ஏதோ காந்த சக்தியால தான் அந்த லிங்கம் அந்தரத்துல மிதக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டான். பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இரும்பு கதவுகளை முதல்ல அடிச்சு நொறுக்குங்க ஆணையிட்டான். அந்த இரும்பு கதவுகளை அடிச்சு நொறுக்க நொறுக்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த லிங்கம் கீழிறங்கி வந்து தொப்புன்னு கீழே விழுந்தது. இதை தொடர்ந்து மொத்த கோவிலையும் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சான். கோவில்ல இருந்த கதவுகளை கூட விட்டு வைக்கல. அந்த மொத்த இரும்பு கதவுகளையும் மொத்தமா பேர்த்து எடுத்துட்டு போனாங்க ஆப்கான் வீரர்கள். கோவில்ல இருந்த அத்தனை நகைகளையும் வைர வைடூரியங்களையும் தானியங்களையும் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான சொத்துக்களை அன்னைக்கு ஒரே நாள்ல கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லணும். அதாவது இதுவரைக்கும் பதினாறு முறை இந்தியா மேல படையெடுத்த போது அவங்க எவ்வளவு செல்வத்தை சேகரிச்சாங்களோ அதை இந்த ஒரே கோயிலே கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாமா? ஏன்னா சோம்நாத் கோவிலுடைய சொத்து மதிப்பு அவ்வளவு இருந்ததாம். ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு கஜினி முகமது திரும்ப இந்தியா மீது படை எடுக்கவே இல்லை. ஏன்னா அப்பவே அந்த சோம்நாத் கோவில்ல கொள்ளையடிச்ச போதே அவனுக்கு தேவையான ஏகப்பட்ட செல்வம் அவனுக்கு கிடைச்சிருச்சான். அந்த அளவுக்கு செல்வத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிருந்தான் கஜினி முகமது. இது போல கிபி ஆயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் வருஷத்துக்கு ஒரு முறை இந்தியாவுக்கு வந்து ஒவ்வொரு கோவிலையும் நகரங்களையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தான் கஜினி முகமது. ஆனால் இதே காலகட்டத்துல தான் தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய மன்னன் மிகப்பெரிய கோவிலை கட்டிக்கிட்டு இருந்தான். ஆமாங்க, அவர்தான் தஞ்சையை ஆண்ட நம் சோழ மன்னன் ராஜராஜ சோழன். கிபி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு தஞ்சாவூர் கோவிலை கட்டி முடிச்சிருந்தாரு ராஜராஜ சோழன். அதன் பிறகும் நான்கு ஆண்டுகள் உயிரோட இருந்தாரு. கிபி ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு உயிரிழந்தார். அவருக்கு பிறகு அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு அரியணை ஏறினார். ராஜேந்திர சோழன் இந்தியா முழுவதையும் ஆளணும்னு ஆசைப்பட்டான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வாழ்ந்த சோழ மன்னர்கள் தெற்கே பாண்டியர்களோட போரிட்டு ஜெயிச்சிருக்காங்க, இலங்கை வரைக்கும் போயிருக்காங்க. ஆனா வடக்கு அவ்வளவா பெருசா போர் செஞ்சதுல ராஷ்டிரகூடர்கள் வரைக்கும் தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா நம்ம இந்தியா முழுவதையும் ஆளணும்னு ஆசைப்பட்டான். அதனால வடக்க ஒரு மிகப்பெரிய படையை திரட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டான். கிபி ஆயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய படையை திரட்டிக்கிட்டு வடக்கே படையெடுத்தான். சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள், வங்கதேசம்னு சொல்லக்கூடிய வங்காளத்தை ஆண்ட மன்னன் அப்படின்னு அத்தனை பேரையும் தோக்கடிச்சிட்டு கங்கை வரைக்கும் போனான். கங்கையும் தாண்டி அப்போதிருந்த ஆப்கானிஸ்தான் பகுதிக்குள்ளேயும் ராஜேந்திர சோழன் போக ஆசைப்பட்டான். ஆனா ஏற்கனவே தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட கங்கை வரைக்கும் அந்த படைகள் வந்திருந்தாங்க. அதனால அந்த படைகள் சோர்வடைந்திருந்தது. திரும்பவும் நம்மளோட சோழ தேசத்துக்கே போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க படை வீரர்கள். அதே மாதிரி ஒரு முறை கங்கை வரைக்கும் படையெடுத்துட்டு வந்துட்டோம், அத்தனை நாடுகளையும் ஜெயிச்சிட்டோம், மறுபடியும் சோழ தேசத்துக்கு போயிட்டு மிகப்பெரிய கப்பல் படையை உருவாக்கணும், கடல் கடந்து இன்னும் நிறைய தேசங்களுக்கு போகணும், அங்க உள்ள தேசங்களோட வியாபாரம் செய்யணும், வியாபாரத்தை பெருக்கணும், அங்க உள்ள தேசத்திலையும் சிவன் கோவில்களை கட்டணும் அப்படின்ற ஆசை அவனுக்கு இருந்துச்சு. அதனால சிந்து நதியை தாண்டி ஆப்கானிஸ்தான் போக அவனுக்கு விருப்பம் இல்லை. ரெண்டு ஆண்டுகள் படையெடுப்பை முடிச்சுட்டு கங்கை வரைக்கும் போயிட்டு சோழ தேசம் நோக்கி திரும்பினா ராஜேந்திர சோழன். இதே காலகட்டத்துல தான் வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னு கஜினி முகமது இந்தியாவை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தான். ஒருவேளை கஜினி முகமது படைகளும் வீரமும் விவேகமும் பக்தியும் சரியான தலைவனையும் கொண்ட ராஜேந்திர சோழனுடைய படைகள் கஜினி முகமது படைகளை நேருக்கு நேரா சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா ஒருவேளை வரலாறு வேற மாதிரி மாற்றி எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஒரு முறை கூட ராஜேந்திர சோழனுடைய படைகளும் கஜினி முகமதுனுடைய படைகளும் நேருக்கு நேரா சந்திக்கல. கஜினி முகமது இந்தியா மீது பதினேழு முறை படையெடுத்தார் அப்படின்னு சொல்லாதீங்க. கஜினி முகமது இந்தியாவினுடைய செல்வங்களை பதினேழு முறை கொள்ளையடிச்சார் அப்படின்னு சொல்லுங்க. கன்னௌசி, அஜ்மீர், மீரட் அப்படின்னு பல நகரங்கள்ல உள்ள மன்னர்கள் அவன் பேரை கேட்டதுமே நடுங்க ஆரம்பிச்சு பின்வாங்கினாங்க. ஆனா அப்பேற்பட்ட காலகட்டத்திலையும் சோம்நாத் கோவிலை காப்பாத்தணும்னு ஐம்பதாயிரம் சிவபக்தர்கள் அவனை எதிர்த்து நின்னது மிகப்பெரிய வீரம். பொதுவா தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய உடைமைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக போர்ல ஈடுபடுறவங்கள பார்த்திருப்போம். தேச பக்திக்காக போர்ல ஈடுபடுறவங்கள பார்த்திருக்கோம். ஆனா கோவில் சொத்துக்களை காப்பாற்றணும், கோவிலை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பக்தியால மட்டுமே தன்னுடைய உயிரை விட்டவர்கள் அந்த சிவபக்தர்கள். அதனாலதான் இன்னைக்கு அவங்களோட பேரு வரலாறுல நிலைச்சு நிக்குது. அந்த சிவ பக்தர்களை போல நீங்க கோவில்களை காப்பாற்ற வேணாம், ஏன் இந்த தேசத்தை கூட காப்பாற்ற வேணாம், உங்களை காப்பாத்திக்க, உங்களுடைய கனவுகளை, உங்களுடைய இலக்குகளை அடைய உங்களுக்குள்ள அந்த போர்க்குணம் எப்போதும் இருக்கணும். உங்களுடைய இலக்குகளை அடையிற வரைக்கும் பொழுதுபோக்குகளை தியாகம் பண்ணுங்க, உங்களுடைய தூக்கத்தை தியாகம் பண்ணுங்க. உங்களுடைய இலக்குகளை அடையிற வரைக்கும் உங்களுக்குள்ள அந்த போர்க்குணம் இருந்துகிட்டே இருக்கணும். உங்களுடைய இலக்கு நோக்கிய பயணத்துல சோர்வு தட்டும் போது நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக், அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.